தலைவரோட ரசிகர்களை செம்ம உற்சாகத்தில் ஆழ்த்தும் விதமாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மீண்டும் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே காத்திருங்கள், விரைவில் ஒரு அட்டகாசமான அறிவிப்பு வரப்போகுது அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சொல்லியிருந்தாங்க. இப்போ மீண்டும் ஒரு வீடியோவை வெளியிட்டு ஒரு விஷுவல் ட்ரீட் வந்து உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கூலி படத்துடைய ஆடியோ லான்ச் ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லக்கூடாது, இது அதுக்கும் மேலே அப்படின்னு சொல்லி சன் பிக்சர்ஸே சொல்லியிருக்காங்க. இந்த விழா வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நடக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் தான் இந்த விழா வந்து, சாதாரண விழா கிடையாது, பிரம்மாண்டமான விழா நடக்க போகுது. அதுவும் முழுக்க முழுக்க தலைவருக்காகவே இந்த விழாவை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க நம்ம சன் பிக்சர்ஸ் நிறுவனம். ஏன்னா தலைவரோட சினிமா துறையின் ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படிங்கிறதுனால அதை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமான பிளான் போட்டிருக்காங்க. இது வந்து கூலி படத்துடைய ஆடியோ லான்ச் கிடையாது, coolie Unleashed அப்படின்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் டைட்டில் வச்சுருக்காங்க. அதுவும் இப்போ வெளியிட்டிருக்கிற அந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மாசாக இருக்குது. அதாவது தலைவர் வந்தால் எப்படி இருக்கும் அரங்கம் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து காரில் வர மாதிரியும், அதுவும் அம்பாசிடர் காரில் வர மாதிரி அந்த ஸ்டார் சிம்பலோட கார் வருது. கூடவே அந்த அரங்கத்தில் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு சத்தம், அதாவது ஹை டெசிபிள், அந்த மிஷினே வந்து உடஞ்சி தெறிக்கிற மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் காட்சியை மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நடக்கும், தலைவர் வந்தால் அரங்கமே சும்மா அதிரும். அதற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த வீடியோவை, சூப்பரான வீடியோவை சன் பிக்சர்ஸ் வெளியிட்டிருக்காங்க. தலைவரோட ரசிகர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டு வந்து ஒரு பிரம்மாண்டமான நாளாக இருக்கும். ஆகஸ்ட் பதினாலு தலைவரோட திரை தரிசனம். ஸோ தொடர்ச்சியாக தலைவரோட ரசிகர்களுக்கு ஏகப்பட்ட விருந்துகள் காத்திருக்கு. ஸோ தலைவர் பற்றிய செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ அப்டேட் வந்துகிட்டே இருக்கும்.